என் வீட்டுக்காரன் முன்ன மாதிரி இல்ல, போதையிலேயே சுத்தி கிடக்குறான்.
என்ன ரெண்டு மாசம் ஆச்சு வாடகையே தரல.
அண்ணே இந்த மாசம் சேர்த்து கொடுத்துறேனே.
ஆமா, உன் புருஷன் ஒழுங்கா வேலைக்கு போனாலே குடிக்கவே பணம் பத்தாது. அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. இந்த மாசம் எனக்கு செலவு இருக்கு, எனக்கு பணம் தேவை.
அண்ணே நீங்க போங்கண்ணே, நான் எங்கேயாவது கேட்டு வாங்கி குடுக்குறேனே.
கண்டிப்பா வரணும்.
என்ன மேரி, யார்கிட்டயாச்சும் வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
நீ தான் இருந்தா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கூடண்டி, வட்டியோட சேர்த்து கொடுத்துறேன்.
என்கிட்ட ஏது, நான் வேணா ஒண்ணு செய்யறேன், பாலக்கிட்ட கேட்டு வாங்கி தரேன்.
அவன்கிட்டயா? அவனை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. அவன் போ சொல்ல வர சொல்லியே ஒரு மாதிரியா பாக்குறான்.
தெரியும், ஆனா நம்ம கிட்ட எல்லாம் வச்சுக்க மாட்டான் அவன். நீ வா, நான் பேசுறேன்.
சரி பார்க்கலாம்.
இந்த
என்ன
மேரிக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடு.
கருங்க கசானி எப்படி பாக்குது பாரு, கொல்லி கொல்லி வைக்க.
குத்துடலாம். நாம வட்டி விஷயமெல்லாம் சொல்லிட்டியா?
அதெல்லாம் கொடுத்துருவா, நீ வேலையை பாரு. கொடுப்பான் போ.
உட்காருமா, எங்க போற?
யார்கிட்ட உன் வேலையை காட்டுற? என் வீட்டுக்காரங்க தெரிஞ்சா உன் கடையா இருக்காது.
என்ன பண்ணான்னு தெரியலையே. என்ன மேரி வாங்கிட்டியா?
கொடுத்துட்டு வந்தேன்.
நம்ம கண்ணுல எப்படியாவது ஒரு மீனாவது மாட்டு, ஒண்ணும் மாட்டலையே. ஏய், இங்க வந்து கிடக்குறான் பாரு. வா, பேண்ட் உருவிடுவோம்.
இதோ இருக்கான்ல.
சிவாடா, இங்கே வந்து படுத்து கிடக்குறேன்.
என்னடா இப்படி தூங்குறான்?
அவனுக்கு என்னடா?
டேய் மாப்ள.
சார்.
என்ன?
என்ன சார் ரொம்ப டயர்டோ? நல்லா அடிச்சுட்டு படுத்திருக்கீங்க. எப்பவும் இங்க படுக்க மாட்டேன், அட்டில தான் படுப்பேன். இப்ப அட்டிலையும் படுக்கிறது இல்ல. என்ன உங்க கதை?
ஒண்ணும் இல்லடா, அட்டியில தண்ணி அடிச்சுட்டு படுத்தா அம்மாட்ட சொல்லிடுறானுங்க. அது வேற வாலு வாலுன்னு கத்தினே இருக்குடா.
ஓ, அப்ப தாமஸ் கூட அங்க வரது இல்லையாங்க? ஏன்?
டேய் தாமஸ் தோ வரப்பலடா.
ஆமா, எங்க தேடிட்டு வரான்? ஆமா, அவனுக்கு மாவே இல்லடா. சு சி தூ, அவனுக்கு சாவே இல்லடா.
வா மச்சான்.
தல சிங்க மாதிரி வருதுடா.
நான் என்ன தலைவரே பண்ணேன்?
ஒண்ணும் தெரியாதுல்ல.
என்னடா பிரச்சனை?
ஒழுங்கா என்கிட்ட வாங்கின காசை திருப்பி கொடுக்க பாரு. உனக்கு காசை வாங்கி கொடுத்துட்டு கடங்காரங்கிட்ட நான் அசிங்கப்பட்டு இருக்கிறேன்.
டேய் என்னடா மச்சான்? என்னடா கோவப்படுற? டேய் சிவா, பணத்தினால உங்களுக்குள்ள எந்த பிரச்சனை வேணாம்டா. அவன்கிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துடுறா.
ஆமா.
இல்லடா, தலைவர் பணத்துக்காக பேசல, வேற ஏதோ இருக்கு.
டேய் அது என்னமோ தெரியலடா, முன்ன மாதிரியா நம்ம சந்தோஷமா இல்லடா. நீ அவன்கிட்ட காசை கொடுத்துட்றா.
ம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமா சிஸ்டர்.
இனிமே வார வாரம் வாங்க.
சரிங்க சிஸ்டர், வரேன் சிஸ்டர்.
நல்லது.
சர்ச்சுக்கு வந்துட்டு போனாலே மனசுக்கு நிம்மதியா இருக்கு சிஸ்டர்.
நீ சொல்ற மாதிரி தான் இங்க வந்துட்டு போற எல்லாருமே சொல்றாங்க. ஏன் உன்னை ரெண்டு வாரமா ஆளே காணோம்?
கடைசி ரெண்டு வாரம் வர முடியாம போயிடுச்சு. ஆனா இனிமேல் கரெக்டா வந்துடும் சிஸ்டர்.
யார் இது?
தெரியலையே, இருங்க சிஸ்டர், நான் போய் பார்த்துட்டு வரேன். Thomas sister.
எந்த தாமஸ்?
மேரி தாமஸ்.
ஏன் இப்படி இருக்காரு? இவரை எப்பவுமே இப்படி பார்த்ததே இல்லையே. மேரி பண்ற தப்பால தாமஸுடைய நிலைமைய பாத்தியா?
ஏற்கனவே ஒரு தடவை சொன்னதை பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாரு அவரு.
ஜீசஸ். வாங்க போலாம்.
சரி வாங்க போலாம்.
நீங்களாவது சொல்லக்கூடாதா?
அதை ஏன் கேக்குறீங்க சிஸ்டர்? நான் சொன்னதை நம்பாம கடையே அடிச்சு உடைச்சிட்டாரு. எதுக்குடாப்பா இவங்க விஷயத்த தலையிட்டோமோன்னு ஆயிடுச்சு.
இங்க பாரு தாமஸ், நீ இல்லாதப்ப அவ வர்றதும் போறதும்னா அது வந்து அக்கம் பக்கத்துல அசிங்கமா பேசிக்கிறாங்க.
எங்க வச்சு தொலைஞ்சாலோ.
யோ என்னயா என்னயா நினைச்சிட்டு இருக்கிற? வீட்ல இருக்கிற எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு என்னயா துட்டே தொழிலுக்கா போயினுக்கிற வீட்டுல துட்டே இருக்கிறதுக்கு?
ஏய் துட்டாங்கடி, துட்டாங்க. ஆட்டிங்க தொழிலுக்கு போறியாவா?
யோ என்னயா கை வாங்குற?
இத்தனை நாள் கடலுக்கு போய் சம்பாதிச்சு வந்த துட்டுலாம் எங்க?
ஆ, ஊருக்கு சோறாக்கி போட்டேன்.
சோறாக்கி போட்டு ஏன் ஏஞ்சி பேசிக்கிறேன்?
ஐயோ
துட்டை கேட்டா எது? அப்பா சொத்தை கேட்ட மாதிரி பேசிக்கிறேன். சரக்கு அடிக்க துட்டு குறினா அது அது
தாமஸ், தாமஸ், ஏய் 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 அடா பாப்பா, தாமஸ்
ஏய் விடுடா, ஏய் சீ விடு, ஏய் விடுடா, ஏய்
அடா விடுவா, வாமா, விடுவா, வா தாமஸ், வா தாமஸ், வா தாமஸ், வா வா தாமஸ்,
ஏய் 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 விடுடா
வாமா தாமஸ், உட்காருப்பா, அடா உட்காருப்பா.
உட்காருமா, உட்காரு. என்னப்பா அசிங்கமா ரோட்ல போட்டு பொண்டாட்டி இப்படி அடிச்சிருக்கிற? உனக்கு என்னப்பா ஆச்சு?
பாலா, அவனை கூட்டின்னு போ.
ஏய் அடா உடுப்பா உடுப்பா.
வா மேரி,
உள்ள போ,
பாத்து
பாத்து உள்ள உட்காரு.
அச்சுப்பா, இங்க வா. ம். அம்மா கேட்டேன்னு சிவா மாமாட்ட போய் காசு வாங்கிட்டு வரியா? பத்திரம், பார்த்துப்போம். ம்.
மாமா, அம்மா பணம் கேட்டாங்க.
அப்படியா? சரி, மாமா கொண்டு தரேன்னு சொல்லு, சரியா? போ.
அப்படியே உட்காருங்க. இங்க பாரு சிவா, என்கிட்ட பணம் கேட்டு வர்றதை இதோட மறந்துரு. நான் ஒன்றும் பணம் அடிக்கிற மிஷின் இல்லை, புரியுதா? நீ சும்மா ஜாலியா வெட்டியா சுத்திட்டு இருக்கிறதுக்கு என்னால பணம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. எனக்குன்னு லைஃப் இருக்கு, ஃபியூச்சர் இருக்கு. நான் அதையும் கவனிக்கணும். உன்னையவே என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. இங்க பாரு, நான் வெளிநாட்டுக்கு போக போறேன். அங்கேயே போய் செட்டில் ஆயிட போறேன். இனிமே என்னை எந்த காரணத்துக்கு கொண்டு டிஸ்டர்ப் பண்ணாத, புரியுதா? இனிமே பணம் வேணும் அது வேணும்னு என்னை கேட்கக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இந்தா புடி புடி. போதுண்டா சாமி, போ வெளியில. இவனெல்லாம்
வந்துட்டான் பத்தியா?
மேரி
வா சிவா.
பாரு.
ஏங்க ஏங்க இதோ வரேன்.
வா வான்னு சொல்றல.
என்ன கொடுமை இது! இதே பொழப்பா போச்சு.
இவ்வளோ பணமா? பணமெல்லாம் கொடுக்குறான், ரொம்ப ஓவர்.
தலையெழுத்து இதெல்லாம் பார்க்கணும்னு. ஐயோ.
மாட்டான் பாரு, படம் சூப்பர்.
பாலண்ணா, பாலண்ணா.
யாராது?
உன் தம்பி வந்திருக்கண்ணா.
டேய், என் தம்பி நான் சின்ன வயசுல கொன்னுட்டேன். நீ எந்த தம்பிடா?
உங்க சித்தி பையனா?
ஓஹோ, சரி, நீ வெளியே போய் கடையாண்டு நில்றா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி சரிண்ணா.
டேய் போயிட்டியா?
ஆ போறேன் போறேன்.
முதல்ல வெளியே போடா.
டேய் பாலா, அழகா இருக்கடா, சும்மா அதிருது இல்ல. ஐயோ விக்கி, விக்கி, ஐயோ எங்க வச்ச? ஐயோ என் விக்கி, என் விக்கி எங்க இருந்து? ஐயோ மடப்பையன் என் மயிர் எடுத்துட்டு போயிட்டானா? இவ்வளவு தங்கத்தை விட்டுட்டு. ஆமா, எவ்வளவு ஒருத்தன் வந்தானே என் தம்பின்னு சொல்லிக்கிட்டு. இப்ப ஹெல்மெட் தரணுமா? ஹெல்மெட், ஹெல்மெட் மண்டையில பயிர் போச்சு, ஹெல்மெட் தூக்கி போட்டேன். இப்ப அந்த ஹெல்மெட் எங்க தேடுறது? அதான் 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 விடாதுடா, கேட்ச் பண்றா.
பாரு,
ஏய்,
ஐயய்ய, என்ன மாமா ஹெல்மெட்டை மாட்டிட்டு லூசு மாதிரி போறேன்.
நான் உன் மாமா இல்லம்மா, மாமா இல்ல. உங்களை தொத்துறானுங்க. ஐயோ ஐயோ, நம்மள தொத்தலையா?
ஏய் சிலுக்கு சிப்பா சிலுக்கு.
இவனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாத்துடலாம். ஆமா, நம்ம விக்கே தான் இது. டேய்
ஐயோ
விட மாட்டேன், டேய் விட மாட்டேன்.
ஏய் அண்ணா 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 ஏ உண்ணா உண்ணா அண்ணா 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 நான் தான் அண்ணா உன் தம்பி அண்ணா உன் தம்பி அண்ணா அண்ணா அடிக்காத அண்ணா அண்ணா அடிக்காத அடிக்காத அண்ணா உன் தம்பி அண்ணா.
டேய் நில்றா நில்றா, ஏய் ஏய் நில்றா. ஏய் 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 எந்திரா எந்திரா. யாரா அவன ஊருக்குள்ள வர சொன்னது? ஆ, நானே இந்த ஊர்ல என் மொட்டத்துல விட சொல்லிட்டு விக்க வச்சு சுத்திட்டு இருக்கிறேன். நீ புதுசா ஒரு மொட்டை தலைடா. நம்ம குடும்பத்துல எல்லாருமே மொட்டைக்கடா மொட்டைக்கடா மொட்டைக்கடா. ஏய் அழுதுறோம், டேய் ம் அழுதுறோம். இந்தா இந்த பார், இனிமே இந்த ஊருக்குள்ளே போக கூடாது. ஒழுங்கா ஊரு போய்
ஐயோ.
அதுல பிடிச்சவன் உயிரை பிடிச்சப்பா, உயிரை பிடிச்சப்பா. ஐயோ.